கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் எல்லா சூழ்நிலையிலும் இளைப்பாறக்கூடிய வல்லமையை நாம் உடையவர்களாக இருக்கிறோம். அதைத்தான் தியானிக்க போகிறோம். Depth of His Wisdom 1000, அவருடைய ஞானத்தின் ஆழங்கள் 1000 என்கிற தலைப்பிலே 39வது செய்தி, இளைப்பாறும் இருதயம் 6. மிக முக்கியமான ஒரு நிஜத்தை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். அது என்னவென்றால், எந்த சூழ்நிலையிலும் தேவனுடைய பிள்ளைகளாலே ரெஸ்டில் இருக்க முடியும், இளைப்பாற முடியும், சமாதானமாக வாழ முடியும், சந்தோஷமாக வாழ முடியும். இவைகள் சூழ்நிலைகள் அடிப்படையில் அல்ல. இயேசு சொன்னார் பாருங்கள், என்னுடைய சமாதானத்தை வைத்து விட்டு போகிறேன், அது உலகம் கொடுக்கிற பிரகாரம் இல்லை. எல்லா சூழ்நிலையிலும் சமாதானம், எல்லா சூழ்நிலையிலும் சந்தோஷம், எல்லா சூழ்நிலையிலும் மனரம்யம். அதை குறித்து பவுல் சொல்லுகிறதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே பிலிப்பியர் 4வது அதிகாரம் 11வது வசனத்திலே, வெள்ளம் போல வெளிப்பாடுகளை பெற்ற பவுல் அப்போஸ்தலன் தன்னுடைய நிருபமாகிய பிலிப்பியர் புஸ்தகத்திலே 4:11 வசனத்திலே, என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். அவன் சொல்கிறான், நான் ஒரு கலையை கற்றுக்கொண்டப்பா, எப்போ பார்த்தாலும் மனரம்யமாக தான் இருப்பேன். மனரம்யம்னா என்னது? சாட்டிஸ்ஃபேக்ஷன், ரைட், ரெஸ்ட்டு, இளைப்பாறுதல், தைரியம், பதஷ்டம் இல்லாத வாழ்க்கை. எப்போ? எல்லா சூழ்நிலையிலும். அவன் சும்மா சொல்லவில்லை அருமையானவர்களே, அவன் நிஜத்தை தான் சொல்லுகிறான். அவன் அதை அனுபவித்து கொண்டுதான் இருந்தான். கைதியாக பிடிக்கப்பட்டு அகிரிப்பா ராஜா முன்னால நிறுத்தப்படுகிறான். குற்றச்சாட்டுகிறவள் என்ன சொல்லுகிறாங்க? அகிரிப்பா ராஜா இவனுக்கு தூக்கு தண்டனை கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் அவனை பிடித்து கொண்டு அங்கே நிறுத்துறாங்க. அப்பொழுது அவன் திருப்தியாக தான் இருக்கிறான். அவனுக்கும் பயத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அவனுக்கும் பதஷ்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன் அழகா சொல்றான் பாருங்க, எப்பா எந்த சூழ்நிலையிலும். அப்படி என்றால் என்ன பொருள்? நான் அடிக்கடி சொல்லுகிறேன் பாருங்க, சிங்கக்கபியா இருந்தாலும் நீங்கள் இளைப்பாற முடியும், இளைப்பாற வேண்டும். சீறுகிற நெருப்பாக இருந்தாலும் நீங்கள் இளைப்பாற வேண்டும், இளைப்பாற முடியும்.
சிறைச்சாலைக்குள்ளே இருந்தாலும் முடியுங்க. That is the supernatural provision. ஐயா, அந்த ரெஸ்ட் என்பது தேவனிடத்திலிருந்து வருகிற ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட என்னது சப்ளை, சூப்பர் நேச்சுரல் ப்ரொவிஷன். இதை நீங்கள் பெற்று அனுபவிக்கத்தக்கதாக எங்களுடைய செய்திகளை கேளுங்கங்க. அப்போ என்ன நடக்கும்னா, விசுவாசத்தில் இருப்பீர்கள், பதற மாட்டீர்கள், தேவனுடைய கைடன்ஸ் கிடைக்கும். சிறைச்சாலைக்குள்ளே என்ன கைடன்ஸ் கிடைச்சது? மனரம்யமாக இருந்ததுனால, இளைப்பாறிக்கொண்டே இருந்ததுனால என்ன செஞ்சாங்க? துதித்து பாடுனாங்க. தானாகவே வந்துவிடும், தானாகவே வந்துடும். குதூகலம் தானாகவே வந்துவிடும், கொண்டாட்டம் தானாகவே வந்துவிடும், ஐடியா தானாகவே வருங்க. அவங்க அப்பா லட்சக்கணக்கான போர் வீரர்களை பார்த்து பயந்து மாதுளை செடிக்குள்ளே ஒளிந்து கிடக்கிறாரு. யார்? சவுல் ராஜா. ஒரு சோட்டா பாய், அவன் இளைப்பாறுதலுக்குள்ளே இருக்கிறான், மனரம்யமாக இருக்கிறான். எதனால அந்த இளைப்பாறுதல், எதனால அந்த தைரியம்? அவனுக்கு ஒரு வெளிச்சம் இருக்குது. என்ன வெளிச்சம் இருக்குது? கொஞ்சம் பேரை கொண்டாயிலும் அநேக பேரை கொண்டாயிலும் இந்த யுத்தத்தில் நமக்கு வெற்றி தருவது அவருக்கு சப்ப மேட்ரு என்கிற நாலேஜ் இருந்ததுனால ரெஸ்ட்ஃபுல்லாக இருக்கிறான். என்ன செய்யணுங்கிற கைட்லைன்ஸ் கிடைக்குது. ஏன் இன்றைக்கி உங்களுக்கு கைட்லைன்ஸ் கிடைக்கல தெரியுமா? ஏன் உங்களுக்கு இந்த வார்த்தை நிறைவேறலை? எந்த வார்த்தை? வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்கிற மெல்லிய சத்தம் வாஸ்ட் மெஜாரிட்டி நல்ல கிறிஸ்தவர்களுக்கும் நல்ல ஊழியர்களுக்கும் கிடைக்கிறதே இல்லை. ஏன் தெரியுமா? நீங்கள் இறைவன் உங்களுக்கு தந்தருளியுள்ள அந்த இளைப்பாறுதலை எடுத்து மனரம்யமாக வாழ கற்றுக்கொள்ளவில்லை. அல்லேலூயா. ஐதீகம் இறந்து விடுறான். தலைவர் பிரசங்கம் பண்ணுறார், ஆல் நைட் ப்ரேயர் போட்டார். மூணாவது மாடியிலேருந்து கீழே விழுந்து ஐதீகம் செத்து போகிறான். அவனுடைய இருதயத்திலே பதஷ்டம் இருந்தால் இந்த ஐடியா கிடைக்காது. எந்த ஐடியா கிடைக்காது தெரியுமா? இந்த சரீரத்தின் மேலே நான் படுத்து எழுந்தால் இந்த சரீரம் உயிரோடு வந்துவிடும் என்கிற ஐடியா கிடைக்காதுங்க. எத்தனை பேருக்கு புரியுதுங்க அருமையானவர்களே? யாரெல்லாம் இளைப்பாறுகிறார்களோ அவர்கள்தான் தேவனுடைய வழிநடத்துதலை பெற்றுக்கொள்ளுவார்கள். ஒரு மீட்டிங்கில் நான் பேசி, சின்ன மீட்டிங் என்று சொல்லுவதை விட எல்லாம் படித்தவர்கள், ப்ரொஃபஸர்ஸு, இன்ஜினியர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. சும்மா விசிட் பண்ண மாதிரி கூப்பிட்டு போனவர் பேசுங்கன்ட்டார். என்கிட்ட பைபிள் இல்லை, ஒன்றும் இல்லை, மொபைல் மட்டும் இருந்தது. நான் ஒரு 15-20 நிமிடங்கள் தேவனுடைய வார்த்தையை சொல்லிவிட்டு, நான் இந்த இளைப்பாறுதலுக்குள்ளே இருக்கிறதுனால ஆண்டவர் சொல்கிறாரு, ஹீல் பண்ணுங்கிறார்.
அப்போ நான் கேட்குறேன், அங்கே ஒரு ப்ரொஃபஸர் லேடி இருந்தாங்க, யாராவது வியாதியோடு இருக்கிறீர்களா என்று கேட்டேன். நான் ஒரு 20 நிமிஷம் விசுவாசம் நிறைந்த செய்திகளை சொன்ன உடனே அந்த சிஸ்டர் எழுந்த, பிரதர் என்னுடைய விரல் இப்படியே நின்றுட்டு நீட்ட முடியாதுன்னாங்க. இந்த 2 விரலும் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்படியே தான் இருக்கும். என்னுடைய மைண்டு கூலாக இருந்ததுனால ஷாக் ஆகலை. ஐயோ பெரிய வியாதியாக வந்துட்டேன். இளைப்பாறிற்று. இன்னைக்கு என்ன தலைப்பு? இளைப்பாறும் இருதயம். அது என்ன சொன்னார் ஆண்டவர்? எப்பா உன் மொபைலை எடுத்து அவள் கை மேலே 3 நேரம் வை என்கிறார். நீங்கள் இளைப்பாறுவீர்கள் என்றால் நீங்கள் தேவன் கொடுக்கிற தீர்வை அறிந்து கீழ்ப்படிவீர்கள். 3 நேரம் வச்சாங்க, கை நல்லாயிற்று. அல்லேலூயா. நீங்கள் இளைப்பாறவில்லை என்றால் தேவனுடைய சத்தம் உங்களுக்கு கிடைக்காது. அருமையானவர்களே, நீங்கள் கேட்க முடியாது. பவுல் வந்து பாருங்க, அந்த ஐத்திக்கு மேலே படுத்து எழும்புறான், உயிர் வந்துடுது. அவன் மூலமாக தேவன் பலத்த அற்புதங்களை செய்கிறார். யார் மூலமாக தேவன் அற்புதங்கள் செய்வார் தெரியுமா? இருதயத்தில் இளைப்பாறுகிறவர்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் தேவனுடைய கைடன்ஸ் கிடைக்கும். ஐத்திக்கு மேலே படுத்து எழும்புறான், பாம்பு கையை கடிச்சிருது, நெருப்பில் போய் உதறான், அந்த ஆலோசனை கிடைக்குது. ஏன் தெரியுமா? அவனுக்கு சில நாலேஜ் இருந்ததுங்க. See, everywhere comes the wisdom, I mean the knowledge. அறிவுதான் வல்லமை உள்ளது அருமையானவர்களே. அறிவுதான் இளைப்பாறுதலை தரும், அறிவுதான் விசுவாசத்தை தரும், அறிவுதான் என்ன தரும்? சுகத்தை தருங்க. அவனுக்கு என்ன அறிவு இருந்தது? எருசலேம் துவக்கி இல்லிரிக்கம் வரைக்கும் எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லாத காலத்தில் ஏன் அவனால் இவ்வளவு பெரிய சாதனையை புரிய முடிந்தது? ஏன் அவனாலே 12 புஸ்தகங்களை எழுதத்தக்கதாக வெளிப்பாடு பெற்றுக்கொண்டான் தெரியுமா? முதலாவது நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே ரோமர் 8வது அதிகாரம் 30வது வசனத்தில் அவனுடைய அறிவை எழுதி வைத்திருக்கிறான். எதை கண்டுகொண்டான்? எதை அறிவாக பெற்றிருந்தான்? ரோமர் 8வது அதிகாரம் 30வது வசனம் மிக முக்கியமான வசனம். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். எதை அறிந்திருந்தான்? தன்னுடைய ஸ்டேட்டஸை அறிஞ்சிருந்தான். தேவன் எந்த அளவுக்கு தன்னை குவாலிஃபை பண்ணியிருக்கிறார் என்பதை அறிந்திருந்தான்.
கரெக்டா? என்னை நீதிமான் ஆக்கிவிட்டார், என்னை மகிமைப்படுத்தி விட்டார். இந்த நாலேஜ் அவனுக்கு இருந்தது பாருங்களேன். <laughs> இன்னும் அவனுக்கு என்ன நாலேஜ் இருந்தது? அதே அதிகாரம் 37வது வசனத்திலே, இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். We are more than a conqueror. இதெல்லாம் உங்களுக்கு வெளிப்பாடாக வந்ததுன்னு வைங்க, உங்கள் இருதயத்தில் ரெஸ்ட் இருக்குமா இல்லையா? Whatever may be the situation, நீ ஒரு பாவத்தில் விழுந்துட்ட அப்பவும் இளைப்பாறுவாய், அப்பொழுது நீ வெளியே வருவா. நீ அங்கே இளைப்பாறலன்னு வச்சுக்க, ஒரு தப்பு செய்யிட்டா அங்கே இளைப்பாறுவதற்கு பதிலாக நீ பதஷ்டத்தோடும் பயத்தோடும் குற்ற உணர்வோடு இருந்தால் உன்னாலே அந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியாது. அது சொல்கிறான், பாவிகளிலே பிரதான பாவி. அவன் என்ன சொல்கிறான்? முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருங்கள் என்று சொல்லவில்லை, முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறீர்கள் என்று அவன் சொன்னான் பாருங்களேன். இந்த நாலேஜ் எல்லாம் சேர்ந்து தான் அவனுக்கு ரெஸ்ட்ஃபுல் லைஃப்பை கொடுத்தது. மூன்றாவது, அவன் எதை அறிந்திருந்தான் பாருங்கள். அவன் இளைப்பாறுவதற்கு காரணம், எப்பா எவ்ரி திங் என் வாழ்க்கையில் பல பள்ளத்தாக்கில் நான் கடந்து வந்து கொண்டு இருக்கிறேன், எல்லாமே எண்டு ரிசல்ட் வந்து சக்ஸஸ் தாங்கிறான். அதை வாசிக்கிறேன். 28வது வசனம், the book of Romans chapter 8 verse 28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எனக்கு ஒரு நாலேஜ் இருக்குப்பா. இன்றைக்கி நான் சிறைச்சாலையில் இருக்கிறேன், இன்றைக்கி என்ன பாம்பு கடிக்குது, இன்றைக்கி எனக்கு என்ன செய்யுது, கப்பர் சேதத்தில் இருக்கிறேன், எனக்கு ஒரு டெஸ்டினி இருக்குப்பா, அதை நோக்கி தான் நான் பயணிக்கிறேன். இந்த நாலேஜ் இருந்ததுனால பள்ளத்தாக்கின் வழியாக பயணித்த பயணத்திலையும் அவர் ரெஸ்ட்ஃபுல்லாக இருந்தான். சிறைச்சாலைக்குள்ளேயும் ரெஸ்ட்டு. இன்னைக்கு தலைப்பு என்ன? இளைப்பாறும் இருதயம் 6. முதல் 5 இளைப்பாறுதலையும் கேளுங்கள் அருமையானவர்களே. எல்லாருடைய அனுபவம் அதானங்க. ஜோசப் இளைப்பாறுனா குழிக்குள்ளேயும் சிறைச்சாலைக்குள்ளேயும். ரூத்து அவளுக்கு நம்பிக்கையாக இருந்த ஒரே ஒன்று நகோமி, அவளும் இடத்த காலி பண்ணுங்கிறா. அந்த ரூத்து இளைப்பாறவில்லை என்றால் அவளுடைய வம்சத்தில் இயேசு கிறிஸ்து வந்திருக்க மாட்டார். எஸ்தர் இளைப்பாறுனா தாவீதுல. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொண்டே இருங்கள். எப்பொழுதும் இளைப்பாறுவீர்கள். தேவன் உங்களை கரம் பிடித்து நடத்துவார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள்.